ஐரோப்பிய தமிழ் வானொலி உறவுகளுக்கு இனிய வணக்கம். வள்ளுவர் வாக்கு. தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையாய்ச் சொல்லலும் வல்லது அமைச்சு. ஒரு செயலை பற்றி பல வகையிலும் ஆராய்ந்து அறிதல், வாய்ப்பு வரும்போது ஆராய்ந்தபடி செய்தல், நன்மை தருவனவற்றையே உறுதியாகச் சொல்லுதல் என்னும் இவற்றில் வல்லவரே அமைச்சர். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: சுயமரியாதை மனிதனின் சிறந்த அடையாளம், அதை இழந்து வாழ்வது அவமானம். மார்ச் பன்னிரண்டு கிரிகோரியன் ஆண்டின் எழுபத்தோராம் நாள், நெட்டாண்டுகளில் எழுபத்தி இரண்டாம் நாள். ஆண்டு முடிவிற்கு மேலும் இருநூற்று தொன்னூற்று நான்கு நாட்கள். நிகழ்வுகள். ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி இரண்டு இயேசு சபை நிறுவனர்கள் லொயோலா இஞ்சாசி, பிரான்சிஸ் சவேரியார் ஆகியோருக்கு கத்தோலிக்க திருச்சபை புனிதர்களாக அறிவித்தது. ஆயிரத்து எண்ணூற்று எழுபது இலங்கையிலிருந்து முதற் தடவையாக ஐரோப்பாவிற்கு கோப்பி ஏற்றுமதி சுயஸ் கால்வாய் வழியே மேற்கொள்ளப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பது நூற்றுக்கும் அதிகமான ஆங்கில படைகள் சூலுக்களினால் சுற்றி வளைக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டன. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு முதற் தடவையாக கொக்கோ கோலா மென்பானம் கண்ணாடி புட்டியில் அடைக்கப்பட்டு விற்பனைக்கு வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று ஆஸ்திரேலியாவின் வருங்கால தலைநகர் அதிகாரப்பூர்வமாக கன்பரா என பெயரிடப்பட்டது. கன்பரா அமைக்கப்படும் வரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு வரையில் மெல்பேர்ன் தற்காலிக தலைநகராக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு இருநூற்று பதினைந்து ஆண்டுகளாக ரஷ்யாவின் தலைநகராக இருந்த சென்ட் பீட்டர்ஸ்பர்க் தலைநகர் அந்தஸ்து மாற்றப்பட்டு மொஸ்கோ தலைநகராக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு ஆர்மேனியா, சியார்சியா, அசர்பைஜான் ஆகிய நாடுகள் டிரான்சுகாக்கேசிய சோசலிச சோவியத் குடியரசு என்ற பெயரில் இணைந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு கலிபோர்னியாவில் சென்ட் பிரான்சிஸ் அணைக்கட்டு உடைந்ததில் நானூற்று முப்பத்தொரு பேர் உயிரிழந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது மகாத்மா காந்தி பிரித்தானிய ஆட்சியாளரின் உப்பு ஆதிக்கத்துக்கு எதிராக இருநூறு மைல் நீள தண்டி யாத்திரையை ஆரம்பித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு எஸ்தோனியாவில் இடம்பெற்ற இராணுவ புரட்சியை அடுத்து அரசியல் கட்சிகள் தடை செய்யப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டு ஜெர்மனிய படைகள் ஆஸ்திரியாவை ஆக்கிரமித்தன. அடுத்த நாள் இணைப்பு அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது பனிக்கால போர். பின்லாந்து மொஸ்கோவுடன் அமைதி உடன்பாட்டிற்கு வந்தது. கரோலியா பகுதி முழுவதும் சோவியத் ஒன்றியம் பெற்றுக் கொண்டது. பின்லாந்து படைகளும் மீதமிருந்த மக்களும் உடனடியாக வெளியேறினர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு இரண்டாம் உலக போர், பசிபிக் போர். சாவகத்தில் இடம்பெற்ற சமரில் அமெரிக்க பிரித்தானிய ஆத்திரேலிய கூட்டுப்படை பண்டுங் என்ற இடத்தில் ஜப்பானிடம் சரணடைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று கிரேக்கம் மீதான இத்தாலிய ஆக்கிரமிப்பு. இத்தாலிய படைகள் கார்திஸ்தா நகரை கைவிட்டு வெளியேறின. இதே நாளில் இத்தாலிய படைகள் சரித்சானி நகரை சூறையாடி முன்னூற்று அறுபது வீடுகளை எரித்தனர். நாற்பது பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது வேல்ஸில் வானூர்தி ஒன்று விபத்துக்குள்ளாகியதில் எண்பது பேர் உயிரிழந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு சாகித்ய அகாடமி இந்திய அரசினால் தொடங்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு சுகார்த்தோ இந்தோனேசியாவின் அரசு தலைவர் ஆனார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு மொரிசியஸ் பிரித்தானியாவிடமிருந்து விடுதலை பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு மொரிசியஸ் பொதுநலவாய அமைப்பினுள் குடியரசானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று அணுக்கரு ஆயுத பரவல் தடுப்பு ஒப்பந்தத்தில் இருந்து விலகவிருப்பதாக வடகொரியா அறிவித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று மும்பையில் இடம்பெற்ற தொடர் குண்டு வெடிப்புகளில் முன்னூறு பேர் கொல்லப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது முன்னாள் வார்சா ஒப்பந்த நாடுகள் செக் குடியரசு, ஹங்கேரி, போலந்து ஆகியன நேட்டோவில் இணைந்தன. இரண்டாயிரத்து மூன்று செர்பியாவின் பிரதமர் சொரான் தின்சிச் பெல்கிரேட் நகரில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்து மூன்று சார்ஸ் தொற்று நோய் குறித்த உலகளாவிய எச்சரிக்கையை உலக சுகாதார அமைப்பு அதிகாரப்பூர்வமாக விடுத்தது. இரண்டாயிரத்து ஆறு தென்னாப்பிரிக்கா ஒரு நாள் பன்னாட்டு துடுப்பாட்டம் ஒன்றில் நானூற்று முப்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்று ஆஸ்திரேலியாவை வென்று சாதனை படைத்தது. இரண்டாயிரத்து ஏழு கலிபோர்னியாவில் ஏற்பட்ட பெரும் காட்டு தீயினால் இரண்டாயிரம் ஏக்கர்களுக்கு மேற்பட்ட நிலப்பரப்பு எரிந்து நாசமடைந்தன. இரண்டாயிரத்து பதினொன்று ஜப்பானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை அடுத்து புகுசிமா டாஇச்சி அணு உலை வெடித்தது. இரண்டாயிரத்து பதினான்கு நியூயார்க்கில் ஏற்பட்ட வாயு வெடிப்பில் எட்டு பேர் உயிரிழந்தனர், எழுபது பேர் காயமடைந்தனர். இன்றைய நாளில் இப்பூவுலகில் வந்துதித்து சாதனை புரிந்த சாதனையாளர்கள் சிலரை பற்றி அறிவோம். ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஐந்து ஐரிய ஆயர் மெய்யியலாளர் ஜியார்ஜ் பெர்க்லி மலர்ந்தார். பொருள் முதல்வாதம் என்ற கோட்பாட்டுக்கு எதிர்மறையான எதிர்பொருள் முதல்வாதம் என்ற கோட்பாட்டை முன்வைத்தவர். இவரின் கோட்பாட்டின்படி உலகத்தில் நாம் காணும் பொருள் யாவும் ஒரு வகை மாயையே. அவை உண்மையில் இருப்பதில்லை, அவை நம் மனதில் தான் இருக்கின்றன. எனவே அவை உண்மையிலேயே இருப்பது போல தென்படுகின்றன என்பதாகும். ஆயிரத்து எண்ணூற்றி இருபத்தி நான்கு ரஷ்ய ஜெர்மானிய இயற்பியலாளர் கஸ்டப் ராபர்ட் கிர்கோஃப் மலர்ந்தார். ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் கரும்பொருள் கதிர்வீசல் குறித்து ஆய்வுகளை வெளியிட்டார். அத்துடன் மின் சுற்று மற்றும் வெப்ப கதிர்வீசல் பற்றிய விதிகள் கிர்காஃபின் விதிகள் என இவரது நினைவாக பெயரிடப்பட்டன.
ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து கனடிய அமெரிக்க வானியலாளர் கணிதவியலாளர் சைமன் நிகோம் மலர்ந்தார். இவர் முறையான கல்வி பெறாவிட்டாலும் நேர வைப்புக்கும் பயன்முறை கணிதவியலின் பொருளியல், புள்ளியியல் போன்ற புலங்களுக்கும் அரிய பங்களிப்புகள் ஆற்றியுள்ளார். இவர் ஓர் அறிவுனை புதினமும் இயற்றியுள்ளார். ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து மூன்று ரஷ்ய கனிமவியலாளர் வேதியியலாளர் விளாடிமிர் வெர்னாட்ஸ்கி மலர்ந்தார். உயிர்கோளத்திற்கும் புவியியலுக்குமான தொடர்புகளை ஆராய்ந்த முன்னோடி அறிவியலாளர் இவர். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒன்பது லிபியாவின் இத்ரிசு மலர்ந்தார். லிபியாவின் முதலாவதும் ஒரே ஒரு அரசரும் ஆவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது செப்டம்பர் ஒன்றில் மருத்துவ சோதனைக்காக துருக்கி சென்றிருந்த போது இவர் மு அம்மர் அல் கதாபியின் தலைமையில் இடம்பெற்ற இராணுவ புரட்சியை அடுத்து பதவியிலிருந்து அகற்றப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு தமிழக தமிழறிஞர் வரலாற்றாளர் மா ராசமாணிக்கனார் மலர்ந்தார். இவர் எழுதிய நாற்பெரும் வள்ளல்கள் என்ற நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதில் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தில் ராசமாணிக்கனார் அவர்கள் வித்துவான் பட்டம் பெற்றிருப்பினும் அதற்கு முன்னரே பல நூல்கள் அவர் எழுதி வெளியிட்டிருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு அமெரிக்க வானியலாளர் தோரிட் கோப்லீட் மலர்ந்தார். பல்கலைக்கழகத்தில் முதுநிலை ஆய்வாளராக உள்ளார். இவர் மாறும் விண்மீன்கள், வானளக்கை, கதிர் நிழலியல், பொலிவு விண்மீன் அட்டவணை, விண்கற்கள் ஆய்வுக்காக பெயர் பெற்றவர். இவர் பல தலைமுறை இளம் பெண்களை வானியல் உறுப்பினராக்கியவர் ஆவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று இந்திய அரசியல்வாதி வை பி சவான் மலர்ந்தார். இவர் மராட்டிய மாநில முதலமைச்சராகவும் இந்திய நடுவண் அரசின் துணை பிரதமராகவும் பதவி வகித்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு மலேசியாவின் இரண்டாவது பிரதமர் அப்துல் ரசாக் உசேன் மலர்ந்தார். மலேசியாவின் மேம்பாட்டு தந்தை என்று பாராட்டப்படுகிறவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு அமெரிக்க நாடக ஆசிரியர் எட்வர்ட் அல்பி மலர்ந்தார். இவர் மூன்று முறை புலிட்சர் பரிசு பெற்றவர். தனது முப்பதாம் அகவையில் விலங்கு காட்சி கதை எனும் நாடகத்தை எழுதி வெளியுலகுக்கு அறிமுகமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து இந்திய கணிதவியலாளர் விஜய்குமார் பட்டோடி மலர்ந்தார். ஓர் இந்திய கணிதவியலாளர். இவர் வேற்றுமைப்பாட்டு வடிவ கணிதம் மற்றும் இடவியல் தொடர்பான அடிப்படை பங்களிப்புகளை செய்தார். அவர் எலிப்டிக் ஆபரேட்டர்களுக்கான இண்டெக்ஸ் தேற்றத்தின் நிரூபணத்திற்கு வெப்ப சமன்பாடு முறைகளை பயன்படுத்திய முதல் கணிதவியலாளராக இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு அமெரிக்க தொழிலதிபர் அரசியல்வாதி மிட் ராம்னி மலர்ந்தார். ஓர் அமெரிக்க வணிகரும் இரண்டாயிரத்து பன்னிரண்டு தேர்தலில் ஐக்கிய அமெரிக்க குடியரசுத் தலைவர் பதவிக்கு குடியரசுக் கட்சி சார்பில் வேட்பாளராக நியமிக்கப்பட்டு தோல்வியடைந்தவரும் ஆவர். இரண்டாயிரத்து மூன்று முதல் இரண்டாயிரத்து ஏழு வரை மாசசூசெட்ஸ் மாநிலத்தின் எழுபதாவது ஆளுநராக பணியாற்றியுள்ளார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது அமெரிக்க இயக்குனர் ரோப் கோஹன் மலர்ந்தார். அமெரிக்க நாட்டு திரைப்பட இயக்குனர், நடிகர், திரைக்கதையாசிரியர் மற்றும் தயாரிப்பாளர் ஆவார். இவர் தி பாய் நெக்ஸ்ட் டோர் போன்ற பல திரைப்படங்களை இயக்கியுள்ளார் மற்றும் இவர் இருபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை தயாரித்தும் உள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று நேபாள அரசியல்வாதி பிரதமர் மாதவ் குமார் மலர்ந்தார். நேபாளத்தின் அரசியல்வாதி இவர் இரண்டாயிரத்து ஒன்பது மே இருபத்தைந்தில் நேபாள பிரதமராக பதவியேற்றார். இதற்கு முன்னர் பதினைந்து ஆண்டுகளாக நேபாள கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலராக பணியாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு ஜெர்மானிய மொழியியலாளர் யோஸ்ட் கிப்பர்ட் மலர்ந்தார். ஜெர்மானிய மொழியியல் அறிஞர், காக்கசிய மொழி பண்பாட்டு ஆய்வறிஞர், மேலும் பிராங்க்ஃபர்ட்டில் உள்ள கோயத் பல்கலைக்கழகத்தின் தரகு ஆய்வு மொழியியல் நிறுவன ஆய்வு மொழியியல் பேராசிரியராக பணியாற்றி வருகின்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு அமெரிக்க நடிகர் தயாரிப்பாளர் ஏரன் எக்கார்ட் மலர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு ஸ்லோட்டர் ஆஃப் the Innocent என்ற திரைப்படத்தின் மூலம் திரைப்படத்துறைக்கு அறிமுகமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று பாகிஸ்தானிய பாடகர் நடிகர் அதிப் அஸ்லம் மலர்ந்தார். பாகிஸ்தானிய பொப் பாடகர். அவர் வஜிராபாத்தில் பிறந்து லாகூர் மற்றும் ராவல்பிண்டி ஆகிய இடங்களில் கல்வி கற்றார். தெற்காசியாவில் பரவலாக அறியப்படுகின்றார். வோக்கல் பெல்டிங் எனப்படும் சக்தி மிகுந்த வகையில் உச்ச குரலில் உணர்ச்சியுடன் பாடும் தனது உத்திக்காக பெயர் பெற்றுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு இந்திய பாடகி சிரேயா கோசல் மலர்ந்தார்.
போன உசுறு வந்துருச்சு, உன்னை தேடி திருப்பி தந்துருச்சு. இது போல ஒரு நாளே வரவேணா இனிமேலே. நொடி கூட எட்டியிருக்காத, என்னை விட்டு நீயும் முன்ன செல்ல நினைக்காத.
போன உசுறு வந்துருச்சு, உன்னை வாரி அணைக்க சொல்லிருச்சு. இது போல இனிமேலும் நடக்காதே ஒரு நாளும். உன நானும் ஒட்டி இருப்பேனே, என் கண்ணுக்குள்ள உன்னை வச்சு சிரிப்பேனே.
இந்திய பாடகி பல மொழி திரைப்படங்களில் பின்னணி பாடல்கள் பாடியுள்ளார். நான்கு முறை தேசிய திரைப்பட விருதுகளையும் பிலிம்பேர் விருதுகளையும் வென்றுள்ளார். இவர் தேவ்தாஸ் இந்தி படம் மூலம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு திரைப்பட உலகுக்கு அறிமுகமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு அமெரிக்க பாடகி கிறிஸ்டினா கிரிமி மலர்ந்தார். அமெரிக்க பாடகியும் பாடலாசிரியரும் ஆவார். என்பிசி தொலைக்காட்சி நிறுவனத்தின் பாட்டு போட்டியான the voice நிகழ்ச்சி மூலம் தற்கால பரப்பிசை கலைஞர்களின் புகழ்பெற்ற பாடல்களை மீள்பதிவாக வெளியிட்டும் பரவலாக அறியப்பட்டிருந்தார். ஜூன் பதினொன்று இரண்டாயிரத்து பதினாறு அன்று ஒலாண்டோவில் தனது இசை நிகழ்ச்சிக்கு பிறகு தனது விசிறிகளுக்கு கையொப்பமிட்டுக் கொண்டிருக்கும் போது துப்பாக்கியால் சுடப்பட்ட கிருமி பின்னர் மருத்துவமனையில் துப்பாக்கி காயங்களால் உயிரிழந்தார். இன்றைய நாளில் இப்பூவுலகில் வந்துதித்து சாதனை புரிந்து மறைந்த சாதனையாளர்கள் சிலரை பற்றி அறிவோம். நானூற்று பதினேழு திருத்தந்தை முதலாம் இன்னசென்ட் மறைந்தார். கத்தோலிக்க திருச்சபையின் நாற்பதாம் திருத்தந்தை ஆவர். அறுநூற்று நான்கு திருத்தந்தை முதலாம் கிரகோரி மறைந்தார். இவர் திருத்தந்தையாக மூன்று செப்டம்பர் ஐநூற்று தொண்ணூறு முதல் தன் இறப்பு வரை இருந்தவர். இவர் தனது எழுத்துகளுக்காக மிகவும் அறியப்படுகின்றார். கிறித்தவ வழிபாட்டினை சீரமைத்து ஒழுங்குபடுத்தியதால் நடுக்காலம் முழுவதும் இவர் கிறித்தவ வழிபாட்டின் தந்தை என அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்து மூன்று ஸ்பானிய பிரான்சிய நச்சியலாளர் வேதியியலாளர் மத்தாயு அர்ஃபிலா மறைந்தார். ஸ்பானிய நாட்டில் பிறந்த பிரெஞ்சு நச்சியல் மற்றும் வேதியியலாளர். இவரே நச்சியல் அறிவியலை நிறுவியவர். நஞ்சை பற்றிய புதிய நுட்பங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் வெளியிட்டு பெரிதும் சாதனை செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு அமெரிக்க பொறியாளர் தொழிலதிபர் ஜோர்ஜ் வெஸ்டிங்ஹவுஸ் மறைந்தார். அமெரிக்க தொழிலதிபரும் பொறியியலாளரும் ஆவர். இவர் தொடருந்து காற்று தடுப்பு கருவியை கண்டுபிடித்தவர். அத்துடன் மாறு திசை மின்னோட்ட மின்சார நாற்காலி உட்பட மின்துறையில் பல கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை பெற்றார். தனது முதலாவது காப்புரிமத்தை தனது பத்தொன்பதாவது அகவையில் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து சீன குடியரசின் முதலாவது அரசு தலைவர் சன் யாட் சென் மறைந்தார். தற்கால சீனாவின் புரட்சி தலைவர்களில் ஒருவர். புதிய தற்கால சீனாவின் தந்தை இவர் என போற்றப்படுகின்றார். இவர் முன்வைத்த மக்களுக்கான மூன்று கொள்கைகள் சீன அரசியல் தத்துவத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியவை. அவையாவன: மக்களிடமிருந்து அரசு தேசியம், மக்களின் அரசு மக்களாட்சி, மக்களுக்கான அரசு சமவுடைமை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு நோபல் பரிசு பெற்ற ஆங்கிலேய இயற்பியலாளர் வில்லியம் ஹென்றி பிராக் மறைந்தார். பிரித்தானிய இயற்பியலாளர், வேதியியலாளர், கணிதவியலாளர். படிகங்களின் அமைப்பை கண்டுபிடித்ததற்காகவும் எக்ஸ் கதிர் நிறமாலை மானியை உருவாக்கியதற்காகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிற்கான இயற்பியலுக்கான நோபல் பரிசினை தனது மகன் வில்லியம் லாரன்ஸ் பிராக்குடன் சேர்ந்து பகிர்ந்து கொண்டவர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது இந்திய வரலாற்றாளர் எழுத்தாளர் சிதி மோகன் சென் மறைந்தார். ஒரு வங்காள அறிஞர், எழுத்தாளர் மற்றும் கல்வியாளர். நாட்டாரியலில் பல ஆய்வுகள் செய்ததோடு ரவீந்திரநாத் தாகூரின் சாந்தி நிகேதன் கல்விக்கூடத்தில் சமஸ்கிருத பேராசிரியராகவும் பணியாற்றினார். இந்து சமயம், இந்திய பண்பாடு குறித்து பல நூல்களை எழுதியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு சோவியத் ரஷ்ய வானியற்பியலாளர் வசீலி பெசன்கோவ் மறைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தில் சோவியத் ஒன்றிய அறிவியல் கழகத்தின் கல்வியாளராக தேர்வு செய்யப்பட்டார். இவர்தான் ஒளியளவியலை பயன்படுத்தி புவிமுனை சுடரொளி ஆய்வை மேற்கொண்டு அதன் இயங்கு முறையை விளக்கினார். அல்மாத்தியில் பெசன்கோவ் வானியற்பியல் நிறுவனத்தை உருவாக்கினார். மேலும் அதன் இயக்குநராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு வரை செயற்பட்டார். இவர் கல்சாக்தான் அறிவியல் கழகத்தின் உறுப்பினரும் ஆவார். அண்டவியல், கோள் அறிவியல், சூரிய குடும்ப வானியல் ஆகிய துறைகளில் பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் துங்குசுகா நிகழ்விட்டத்திற்கு சென்று மொத்தல் வான் பொருளின் பொருண்மையையும் அதன் அட்டவணையையும் மதிப்பிட்டார். இதே மதிப்பீட்டை இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் வீழ்ந்த சிகோட் அலின் விண்கல்லுக்கும் செய்தார். இவருக்கு மூன்று லெனின் ஆணைகளும் ஒரு செம்பதாகை ஆணையும் பல பதக்கங்களும் தரப்பட்டன. செவ்வாயின் ஒரு குழிப்பள்ளம் பெசன்கோவ் குழிப்பள்ளம் என இவரது நினைவாக பெயரிடப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது அமெரிக்க சுவிட்சர்லாந்து வயலின் இசைக்கலைஞர் எஹுடி மெனுஹின் மறைந்தார். உலக புகழ்பெற்ற ஒரு வயலின் இசைக்கலைஞர், ரஷ்ய யூத தம்பதிகளுக்கு மகனாக நியூயார்க்கில் பிறந்த இவர் தன் வாழ்வின் பெரும் பாகத்தை இங்கிலாந்தில் தான் கழித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் இந்திய அரசு இவருக்கு ஜவஹர்லால் நேரு விருது வழங்கி கௌரவித்தது. இரண்டாயிரத்து ஆறு தமிழ் திரைப்பட நடிகை சுந்தரிபாய் மறைந்தார். பழம்பெரும் தமிழ் திரைப்பட நடிகை, நகைச்சுவை நடிகையாக அறிமுகமாகி பின் கதாநாயகி, வில்லி வேடங்களையும் ஏற்று முன்னூறு படங்களுக்கு மேல் நடித்தவர். சுந்தரிபாய் அவர்களின் சொந்த ஊர் மதுரை. இசை மீது சுந்தரிபாய் அவர்களுக்கு இருந்த ஆர்வத்தை கவனித்த அவரது பெற்றோர்கள் முறைப்படி கர்நாடக சங்கீதம் கற்றுத்தந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் சுகுண சரசா என்ற படத்தில் முதன் முதலாக நடிக்கும் வாய்ப்பு சுந்தரிபாய் அவர்களுக்கு கிடைத்தது. ஜெமினி நிறுவனத்தின் முதற் படமான மதன காமராஜன் படத்தில் கொத்தமங்கலம் சுப்பு அவர்களும் சுந்தரிபாயும் நடித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தில் ஜெமினி நிறுவனத்தார் தயாரித்த கண்ணம்மா என் காதலி திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தார். இந்த படத்தின் கதாநாயகனாக எம் கே ராதா அவர்களும் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பது தமிழ் திரைப்பட நடிகர் ஓமக்குச்சி நரசிம்மன் மறைந்தார்.
Excuse me.
Yes.
இந்த ஏரியால ஏதாவது வீடு டீசெண்டா வாடகை கிடைக்குமா?
You want house?
Yeah.
See the best house.
That house.
Okay house?
Beautiful.
You are very lucky man, magic man, gentleman, but not old man.
Of course, இதே தான் என்னோட அஞ்சாவது ஒய்ஃப் கூட சொல்லுவா.
One more repetition.
Fifth wife. Shall we see the house now?
பழம்பெரும் தமிழ் நகைச்சுவை நடிகர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படங்களில் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்துள்ளார். தமிழில் ஔவையார் திரைப்படம் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர் ஓமக்குச்சி நரசிம்மன் அவர்கள். அதன் பிறகு சென்னையில் எல் ஐ சியில் பணிபுரிந்தபடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு திருக்கல்யாணம் படத்தில் நடித்தார். தொடர்ந்து சகலகலா வல்லவன், சூரியன், மீண்டும் கோகிலா, தம்பிக்கு எந்த ஊரு போன்ற பல திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். இந்தியன் சமர் என்ற ஆங்கில படத்தில் நடித்துள்ள இவர் தலைநகரம் படத்திற்கு பிறகு திரைப்படங்களில் நடிக்கவில்லை. இரண்டு ஆண்டுகளாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த நரசிம்மன் அவர்கள் தனது எழுபத்து மூன்றாவது அகவையில் இரண்டாயிரத்து ஒன்பது மார்ச் பதினொன்று அன்று காலமானார். இரண்டாயிரத்து பதினைந்து ஆங்கிலேய ஊடகவியலாளர், நூலாசிரியர் டெர்ரி பிராட்செட் மறைந்தார். ஆங்கில கனவுருவு புனைவு எழுத்தாளர். குறிப்பாக இவரது நகைச்சுவை படைப்புகள் பெரும் வரவேற்பை பெற்றன. இவருடைய சிறந்த படைப்பாக நாற்பத்தொரு புதினங்களை உள்ளடக்கிய டிஸ்க் வேர்ல்டு தொடர் விளங்குகின்றது. புதினம் வெளியான முதல் மூன்று நாட்களுக்குள்ளேயே ஐம்பத்தையாயிரம் பிரதிகள் விற்று பிரித்தானியாவில் சாதனை படைத்தது. இவரது நூல்கள் முப்பத்தேழு மொழிகளில் எண்பத்தைந்து மில்லியன் பிரதிகள் விற்றுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் பிராட்செட் அவர்கள் ஐக்கிய ராச்சியத்தின் மிக கூடுதலான விற்பனையுடைய எழுத்தாளராக விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் இவருக்கு ஐக்கிய ராச்சியத்தின் உயரிய குடிமை விருதான ஓ பி இ வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு புத்தாண்டு விருது வழங்கும் விழாவில் இலக்கியத்திற்கு இவர் ஆற்றிய பணிக்காக சர் பட்டம் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினாறு நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க பொருளியலாளர் இலைட் செப்லி மறைந்தார். அமெரிக்காவைச் சேர்ந்த ஓர் சிறப்பு மிக்க கணிதவியலாளரும் பொருளியலாளரும் ஆவார். கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் லாஸ் ஏஞ்சல் வளாகத்தில் கணிதம் மற்றும் பொருளியல் துறைகளில் ஓய்வு பெற்ற மாண்புமிகு பேராசிரியராக விளங்குகிறார். கணித பொருளியல் துறையிலும் ஆட்ட கோட்பாடு கருத்துரைகளிலும் முக்கிய பங்காற்றியுள்ளார். இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டுக்கான பொருளியலுக்கான நோபல் நினைவு பரிசை அல்வின் ரோத்துடன் இணையாக வென்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பதுகளில் வோன் நியூமான் மற்றும் மோர்கென்சுடன் முன்வைத்த ஆட்ட கோட்பாட்டை முன்னெடுத்துச் சென்றவர்களில் முக்கியமானவராக லாய்டு சேப்லி கருதப்படுகிறார். இன்றைய நாளுக்கான சிறப்பு: மின்வெளி தணிக்கைக்கு எதிரான உலக நாள். மர நாள். சீனா, தாய்வான், மெக்கடோனிய குடியரசு. மர நாள் என்பது உலகெங்கும் கொண்டாடப்படும் ஒரு சிறப்பு நாள். இந்நாளில் தனி ஆட்களும் குழுக்களும் மரங்களை நட்டு மரங்கள் பால் அக்கறை கொள்ள ஊக்குவிக்கப்படுகின்றன. இப்போது பல நாடுகள் இந்நாளை கொண்டாடுகின்றன. வழக்கமாக இது இளவேனில் பருவத்தில் கொண்டாடப்பட்டாலும் காலநிலையை பொறுத்தும் தகுந்த மரம் நடும் நேரத்தை பொறுத்தும் இந்நாள் வேறுபட்ட நாட்களில் கொண்டாடப்படுகிறது. மீண்டும் நாளை வரலாற்றில் இன்றில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.